அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிட்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ரெண்டு பொருளை வச்சு எப்படி பர்னர் க்ளீன் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sabee thozhi சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெது வெதுப்பான தண்ணீரில் பர்னர் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதோட நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போடுற ப்ரெஷ் இருக்கு இல்லையா, அதை வந்து சோப்பு தடவி நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறேன். நல்லா ஓரளவுக்கு அழுத்தம் கொடுத்து ப்ரெஷ் பண்ணிங்கன்னா அதிலே பாதி அளவுக்கு அழுக்கு போயிடும். பாருங்கள், நல்லா அழுக்கு போகிறது தெரியுது. இதே போல் ரெண்டு பர்னரையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம பர்னரை க்ளீன் பண்ணிக்கணும். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நம்ம எல்லாருமே பொதுவாக க்ளீன் பண்ணணுன்னாலே அடுப்பு, அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டாண்டு, அதை மட்டும்தான் நம்ம டெய்லியும் க்ளீன் பண்ணுவோம். பர்னர்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம யோசித்து கூட பார்க்கறதில்ல. ஆனால் ரொம்பவே பாதிக்கப்படுறது அந்த பர்னர் மட்டும்தான். நம்ம சமைக்கிறப்போ பால் பொங்கி போவோம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது சமைக்கிறது எரிஞ்சு போய் அது கசிஞ்சு அந்த பர்னர் மேலே தான் போய் உக்காருது. நான் இன்றைக்கி உப்பு, புளி இதை ரெண்டையும் தான் எடுத்திருக்கேன். புளியில் சிட்ரிக் ஆசிட் இருக்குது,
உப்புல காரத்தன்மை இருக்குது.
இதை ரெண்டையும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அழுக்கு தண்ணி மாற்றிட்டு வேறு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் உப்பு. இதை ரெண்டுத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பர்னருக்கு உள்ளாரையும் வெளியிலையும் நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கிறேன்.
அழு
நாள்பட்ட அழுக்கு இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம தேய்க்கிறதால சீக்கிரமாக ரொம்ப சுலபமாகவும் போயிடும். உள்ளார தேய்க்கும் போது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வெளியில் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இதே போல் ரெண்டுத்தையும் சேர்த்து கழுவிக்கிறேன். நம்ம தேய்ச்ச புளி வந்து அந்த ஹோல்ஸில் போய் உக்காந்துக்கும். அதனால் மறுபடியும் இன்னொருக்கா ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அழுத்தி அந்த ப்ரெஷ்ஷோட நுனி வந்து ஹோல்ஸ்குள்ளார போகிற மாதிரி மேலும் கீழே அழுத்தி ப்ரெஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஹோல்ஸில் உட்காந்துருக்க புளி வந்து வெளியில் வரும். இல்லைன்னா அது கூட ஒரு அடைப்பு மாதிரி வந்துடும். கழுவுன அப்புறம் நல்லா ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க ஹோல்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு.
நம்ம சமைக்கும்போது அது கசிஞ்சு போகிற அந்த உணவு பர்னரில் போய் உக்காந்து ஒரு க்ரீஸ் மாதிரி அதுக்குள்ளாரே ஃபார்ம் ஆகி உக்காந்துக்கும். நாம் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி சிலிண்டர் வாங்கியும் பர்னரை நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா வேஸ்ட்டாக தான் போகும் கேஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மாதத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் பர்னரை க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கஷ்டப்பட்டு வாங்குகிற சிலிண்டர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் யூஸ் பண்ணியிருக்க தண்ணி வந்து ஃபுல்லாகவே வெது வெதுப்பான தண்ணி சூடு பண்ணி வச்சது தான். ரெண்டுத்தையும் இதே மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பர்னருக்கு ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளி போதும், ஒரு ஸ்பூன் உப்பு போதும். இதுக்காக நம்ம வினிகர், பேக்கிங் சோடா, எலுமிச்சை பழம் இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லை. நைட்டெல்லாம் ஊற வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. அதுலேயும் சிட்ரிக் ஆசிட் தான் இருக்குது, புளியிலும் சிட்ரிக் ஆசிட் தான் இருக்குது. நம்ம வீட்டில் நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய புளி, உப்பு இது ரெண்டுமே போதும். இந்த பர்னர் வந்து பித்தளையால் ஆனதால் நம்ம பொதுவாகவே பித்தளை சாமானும் புளி இல்லைன்னா உப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம கழுவுவோம். அதே போல் தான் இந்த பர்னரும் பித்தளையால் ஆனதால் இதையும் நான் அதே மெத்தடில் தான் கழுவுறேன். வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் யோசிப்பீங்க, இந்த பர்னர் வந்து கடைசியில் வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகி பல பலன்னு பித்தளை கலரில் வந்துருமா அப்படின்னு. நமக்கு கலர் முக்கியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த பர்னரில் இருக்க ஹோல்ஸ் அடைப்பு போகணும், அவ்வளோதான். நாள் பட யூஸ் பண்ணுற பர்னர் இப்படி தான் இருக்கும். ஸோ இதோட அந்த பர்னரில் இருக்கிற ஹோல்ஸோட அடைப்பு போனாலே போதும், கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் இல்லை. புதுசாக வாங்கினவங்க ஒரு நாலஞ்சு நாள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டே இருந்தால் கூட நாள் பட இது மாதிரி யூஸ் பண்ணும்போது கலர் இந்த மாதிரி தான் சேஞ்ச் ஆகும்.
பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற சேனல்லலாம் காமிப்பாங்க, முன்னாடி கருப்பாக இருந்த பர்னர் வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் பல பலன்னு மின்னும். ஸோ அந்த மாதிரி மேஜிக்கெல்லாம் நம்ம சேனலில் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் யூஸ் பண்ணி எனக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் எது வந்ததோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது கழுவியாச்சு. இதை பாருங்கள், ஹோல்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியராக நல்லா தெரியுது. நல்லா ஈரம் போக தொடச்சிட்டு அடுப்பில் ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி பார்க்குறேன்.
Mummy.
பாருங்கள், முன்ன பார்த்ததை விட இப்போ நல்லாவே எரியுது. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.